தென்னிந்தியாவுல கேளிக்கைக்கு பஞ்சமே இல்லாத ஒரு ஊரு பெங்களூரு. இந்த பெங்களூருல ஒரு ஹோட்டல்ல பெண்கள் நிர்வாணமா நடனமாடினதா சொல்லி 37 பேரை கைது செஞ்சது மட்டும் இல்லாம இது மாதிரியான பெண்கள் 77 பேரை மீட்டிருக்காங்க போலீசார். பெங்களூரு நகருடைய மைய பகுதியில இயங்கிட்டு வந்த ஒரு ஹோட்டல்ல இசைக்கு தகுந்த மாதிரி பெண்கள் அவங்களுடைய ஆடைகளை ஒவ்வொன்னா கழட்டி இறுதியா நிர்வாணமா நடனம் ஆடுவாங்களாம். இத பாக்குற பெரிய பணக்காரங்க அவங்க மேல பணத்தை அள்ளி வீசுவாங்க. அந்த மாதிரி வாரி இறைக்கப்பட்ட பணம் 2 லட்சம் ரூபாயை கைப்பற்றிருக்காங்க போலீசார். வறுமையில இருக்கிற பெண்களை வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து பார்கள்ல இத மாதிரி நடனமாட வச்சதா சொல்லப்படுற இந்த பாருடைய உரிமையாளர் கங்கா ஷெட்டி, இவங்களுடைய கூட்டாளிகள் ஓம் பிரகாஷ் யாதவ், வனிதா, சாந்தி ஸ்வரூப், தனேந்திரா, சையத் சமீர்னு இன்னும் நிறைய பேரு தலைமறைவா இருக்காங்க. இவங்கள போலீசார் தேடிட்டு வராங்க.
தமிழ் நடிகர்னு சொல்லி தமிழ்நாட்டு காசை வாங்கி திங்கிற நாய்க்கு இவ்வளோ திமுறா?